பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் 7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
ஏன்னா நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஃபர்ஸ்டே சொன்னேன் உங்களுக்கு, பயப்படுவாங்க, பேசுனா தவறுதலா நினைப்பாங்கன்னு. கண்டிப்பா கிடையாது. யார் கூட பேசணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருப்பாங்க, நமக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க, சொந்தமானவங்க இறந்து போயிருப்பாங்க. அவங்க கூட நீங்க ஈஸியா கம்யூனிகேட் பண்ணலாம். அது கூட இனிஷியலா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், எல்லாராலையும் முடியாது. நம்ம நினைச்சிட்டு அவங்க வரும்பொழுது நாம அவங்கள பார்த்து பயப்படக்கூடாது. நானும் பல பேர் நாம வந்தாவே ஐயோ அவங்க வந்திருக்காங்கன்னு பயந்துருவோம். பயப்படக்கூடாது. நம்ம பேசும்பொழுது நம்ம ஆற்றல் அந்த அளவுக்கு வளரும் பொழுது அவங்க சொல்றது நமக்கு கேட்கும். அது வரைக்கும் அவங்க வெறும் காட்சி தான் நமக்கு, மெதுவா தான் அது நடக்கும். அதை பார்த்து பயந்துராதீங்க, நீங்க வளர்த்துக்கோங்க. அப்ப என்ன பெனிஃபிட் நமக்கு? நான் ஏன் அவங்கள பார்க்கணும், நான் ஏன் அவங்க கூட பேசணுன்ற டவுட் வரல உங்களுக்கு? நான் புக்கு படிக்கும்போது எனக்கு வந்தது, நான் ஏன் உங்ககிட்ட பேசணும், நான் தானே இருக்கேன், எல்லாமே எனக்கு தெரியுது இல்லை, நான் அழகா சொன்னேன். அதுக்கப்புறமா ஒருத்தரை நான் பார்த்துட்டு இருக்கேன், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு எனக்கு தெரியாதே. நான் பார்க்கும்போதா இவங்க நல்லா சேவை பண்றாங்கப்பா, இவங்க கிட்ட நம்ம காசு கொடுத்தா சரியா யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு, என்னால பண்ண முடியாது இவங்க பண்ணுவாங்கன்னு நினைச்சு நான் கொடுத்துட்டு இருப்பேன். உதாரணத்துக்கு நல்லா பண்றாங்க இவங்க நல்லவங்க அப்படின்னு. ஆனா அவங்க பேக்ரவுண்ட்ல இருக்கிற மோட்டிவ் எனக்கு தெரியுமா? நான் அவங்களோட ஆறா படிக்க முடியுமா? முடியாது. ஆறா பார்த்தா தெரிஞ்சிரும். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு ஒளிவட்டம் இருக்கும், அந்த கலர்ஸ் இருக்கும், அதுல பார்த்தா தெரிஞ்சிரும். இப்ப பத்ரி சார்லாம் நம்மள பாக்குறாரு, குருமார்கள் நம்மள பாக்குறாங்களா, அவங்க இந்த உடலை பார்க்கல, நம்ம பின்னாடி இருக்கிற நம்ம சுத்தி இருக்கிற அந்த ஆறாவை பார்த்து தான் நம்மள பேசுறாங்க, நம்ம கிட்ட என்ன செய்யணும்ன்றத சொல்றாங்க, நமக்கு தெரியாது. சோ அந்த கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க உங்களை வழி நடத்துவாங்க. இது சரியில்லைப்பா, இவங்க கிட்ட போகாதீங்க அப்படின்ற வழி நடத்தலுக்காக நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா அந்த உலகத்துல இருந்து பார்க்கும்பொழுது எல்லாமே அவங்க, ஏன்னா இங்க வந்து நமக்கு மாயை அப்படின்ற இருக்கு, நாம இந்த உடல் அப்படின்றது இருக்கும் பொழுது நமக்கு பல லேயர்ஸ் வந்துட்டு மறைஞ்சு போகுது, நமக்கு தெரியாது. ஆனா அங்க இருந்து அதெல்லாம் கிடையாது, ஈஸியா எங்களால கைட் பண்ண முடியும் உங்களை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி யாரால கம்யூனிகேட் அங்க இருக்கிறவங்களும் எல்லாராலையும் அதை பண்ண முடியாது, அந்த நிலையில இருக்கிறவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். பூமியில இருக்கிறவங்களோட பேசணும் அப்படின்னு சொன்னா யாருன்னு இறந்து போனவங்க எல்லாம் பேசிட முடியும்னு நினைச்சிடாதீங்க, அந்த நிலையில இருக்கிறவங்க மட்டும்தான் பேச முடியும்.
அண்ட் அதே மாதிரி இதுக்கு ஒரு அழகான ஒரு கதை சொல்றாரு. ஒரு வயதானவர் இருப்பாரு. அவர் வந்து இவங்க இறந்து போயிட்டாங்க இல்லையா, இவங்க அந்த ஆன்மா உலகத்துல இருக்காங்க, ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸ்ல இருக்காங்க. அங்க அப்படி போகும்பொழுது அவங்க பாக்குறாங்க. அங்க ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் வயசானதுக்கு அப்புறமா இறந்து போறாங்க, கரெக்டா? ஆனா நம்ம பாக்குற குருமார்களாகட்டும் சரி, கடவுள்மார்களும் சரி, எப்படி யங்கா இருக்காங்க, பார்க்கும்போதெல்லாம் யங்காவே தெரியுறாங்க. ஆக்சுவலா என்ன சீக்ரெட் அதுல அப்படின்னா, நல்ல முதிர்ந்த ஆன்மாக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. நம்ம ஆன்மா ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, குழந்தை ஆன்மா, பால ஆன்மா, அந்த ஆன்மா ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா, அதுல முதிர்ந்த ஆன்மாவா, அந்த ஓல்ட் சோல், ஞானம் தெரிஞ்ச ஆன்மாவா இருந்தா அவங்க யங்கா தான் இருப்பாங்களாம். இப்போ ஒருத்தர் இப்போ அந்த கதைக்கு வரேன். ஒரு வயசானவர் அங்க உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாம். இவங்க ரெண்டு பேரும் அப்படியே வரும்பொழுது பார்த்துட்டு, இவர் என்ன வயசா, ரொம்ப வயசானவரா தெரியறாரே அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க ஏன் இப்படி இருக்காரு, ஏன் உட்கார்ந்துருக்காரு, அது ஒரு ஓடை போயிட்டு இருக்கு, அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தாரு, ஒரு ஓடை பக்கமா உட்கார்ந்துட்டு இருந்தாரு. இவங்க போயிட்டு, ஐயா நீங்க புதுசா இந்த இடத்துக்கு அப்படின்னா, ஆமாப்பா. இவங்க ரெண்டு பேரை பார்த்தோம்னா அவருக்கு சந்தோஷம், ஆஹா நல்லாதான் போச்சு, நாம ஒரு விடுமுறை நாட்கள்ல மக்கள் வர்ற இடத்துக்கு தான் நம்ம கரெக்டா வந்து உட்கார்ந்துருக்கோம், ரெண்டு பேர் வந்தாங்க, நமக்கு கைட் பண்ணுவாங்க, நமக்கு அட்ரஸ் சொல்லிடுவாங்க, நம்ம ஈஸியா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு அவரு. எங்கப்பா போகணும் நீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் அட்ரஸ் சொல்றாரு. என்ன அட்ரஸ் சொல்றாரு? பூமியில இருக்கிற அட்ரஸ் சொல்றாரு அவரு. இவர் சொல்றாங்க, ஐயா நீங்க இறந்துட்டீங்க இப்ப அப்படின்னா அவர் அதை ஆக்செப்ட் பண்றதுக்கு தயாரா இல்ல. அதனாலதான் அவர் வந்து முதிர்ந்தவரா தெரிகிறார், வயதானவரா தெரிகிறாரு. அந்த ஞானம் இல்ல, தான் இறந்துட்டார் அப்படின்ற அந்த ஞானமே இல்லாம அவரு வழி மாறி எங்கேயோ நாம உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவங்க புரிய வைக்கிறாங்க, ஐயா இல்ல நீங்க இறந்துட்டீங்க, இப்ப நீங்க இந்த மாதிரி இந்த உலகத்துல இருக்கீங்களா, ஐயோ நான் வந்து வந்து ரெண்டு பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு நினைச்சிட்டு அவரு, நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்டா சாமின்னு அவர் ஓடி போயிடுறாரு. இவங்களும் பாக்குறாங்க, ஐயோ இவருக்கு எப்படி நாம உதவி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் புரிய மாட்டேங்குதே இவருக்கு அப்படின்னு நினைச்சு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆன்மா வருது, கொஞ்சம் இன்னும் இவங்களை விட பெட்டர் ஸ்டேட்ல இருக்கிற ஆன்மா. அவங்க அந்த ஆன்மா கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி இவர் வந்திருக்காரு, நாங்க சொல்றோம் இவருக்கு புரியல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மூணு பேருமா சேர்ந்து அவர்கிட்ட போயிட்டு, இல்ல பாருங்க பெரியவரே, நீங்க இறந்து போயிட்டீங்க, இந்த மாதிரி இருக்கீங்க, நீங்க இந்த உலகத்துலதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. அவரு அப்படியா, நான் இது என்னது, இது எல்லாம் இப்ப எல்லா பைத்தியங்களும் இதே இடத்துலதான் சுத்திட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு புரிய வச்சிடுறாங்க அவருக்கு. அப்புறம் அவர் சரி அப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்ட உடனே இறந்துட்டேன்னா சரி அப்போ இறந்துட்டா இவ்வளவு நாள் இவ்வளவு அழகா இருக்குமா இந்த ஆன்மா உலகம் அப்படின்றது? நம்ம பூமியில இருக்கும் பொழுது இறந்து போறதுக்கு நான் பயந்துட்டு இருந்தேனே, இவ்வளவு அழகான உலகமா இது அப்படின்னு கேக்குறாரு. ஆமா நீங்க பாக்குறீங்கல்ல, இவ்வளவு அழகான உலகம் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. நான் பூமியில இருக்கும் பொழுது இறந்து போனா யாருமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு மேகம் மேல நான் படுத்துட்டு இருக்கணும், அங்க தேவதைகள் எல்லாம் பறந்துட்டு இருப்பாங்க, நான் நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன் இவ்வளவு நாள் என் வாழ்க்கைய, ஐயோ தப்பா போயிடுச்சே, இப்படி இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சும்மா இருந்திருக்கலாம்ல, நாங்க இங்க இது எந்த தேவதையும் பறக்கிறத பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் சொர்க்கத்துக்கு வரலையா அப்படின்னு கேக்குறாரு அவரு. நான் வழி மாறி வந்துட்டேனா அப்ப மறுபடியும் நான் சொர்க்கத்துக்கு வரலையா அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இல்ல நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்ப சொர்க்கம் அப்படின்றது இன்னும் அழகா இருக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அங்க கூட பாருங்க அவருக்கு இன்னும் அந்த சாட்டிஸ்பாக்சன் அப்படின்றது வரல. அப்புறம் இவங்க எல்லாமே ஒவ்வொரு விஷயமா சொல்லி புரிய வைக்கும் பொழுது மறுபடியும் அவர் வந்து அவருக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, புரிய வச்ச உடனே அவரு மறுபடியும் அவருடைய நிலை, அந்த நிலை என்னமோ அவர் எந்த, இப்ப நம்ம இந்த ஆன்மா பிறக்கும் பொழுது நம்ம இங்க வரும் பொழுது நம்ம சில விஷயங்களை கத்துப்போம், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம திரும்பி போவோம், அந்த இடத்துக்கு தான் நம்ம போவோம். சோ அவருக்கு புரிஞ்ச உடனே அவர் அந்த இடத்துக்கு போயிட்டாரு. சோ நாம ஏன் இதை சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு இது ஒரு ஞானம். நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னா ஓகே, நம்ம இறந்துட்டோம், ஃபைன், அக்செப்ட் பண்ணணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் நடக்கும். நம்ம அக்செப்டே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நடக்காது. சோ எல்லாத்துக்குமே தயாரா இருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. சோ அது இங்க வந்து எப்படி நமக்கு தெரியும்? கடவுள் வந்து சொல்றாங்களா? எப்படி நமக்கு இந்த பூமியில நமக்கு எப்படி புரிஞ்சுக்க முடியும்? எங்க வச்சிருக்காங்க நமக்குள்ள அத, இந்த ஞானத்தை? ஆன்மானா என்ன? நம்ம இப்ப நமக்கு ஒரு மைண்ட் இருக்கு, கான்சியஸ் மைண்ட், நினைவு மனம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் ஃபுல்லா வேலை பார்க்குதுன்னு சொல்றோம், கரெக்டா? ஆனா உள்ள ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் நம்மளை இயக்குதுன்னு சொல்றோம். எவ்வளவு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? சப்கான்சியஸ் மைண்ட் கரெக்ட், அது நம்மளை இயக்குது அப்படின்னு சொல்றோம். ஆன்மாவை வந்து சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்றோம், ஆழ்மனம் அப்படின்னு நம்ம சொல்வோம் தமிழ்ல. இது எவ்வளவு தூரம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க? இங்க இந்த பூமியில இருக்கும் பொழுது எந்த ஒரு மனிதராகட்டும் யூஸ் பண்றது இவ்வளவு பர்சன்டேஜ், ரொம்ப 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 கம்மியான பர்சன்டேஜ் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா. அது கூட யாரு அப்படின்னா தான் ஆன்மா அப்படின்ற உணர்ந்தவங்களால மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். வேணும்னா இப்ப நீங்க நம்ம செக் பண்ணிக்கலாம், தியானம் பண்றவங்களுக்கும் தியானம் பண்ணாம இருக்கிறவங்களுக்கும் நீங்களே செக் பண்ணி பாத்துக்கோங்க. நம்ம சுத்தி நிறைய பேர் இருக்காங்க, அதுல செக் பண்ணிக்கலாம் நம்ம. சோ அவங்க அந்த அளவுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இது எல்லாமே புரியும், இது எல்லாமே பாசிபிள் அப்படின்னு சொல்றாங்க. இன்னர் மெசேஜ் ஆழ்மனம் நம்மள வழி நடத்தும். அந்த ஆழ்மனம் எப்படி வேலை செய்யுது, எவ்வளவு வேலை செய்யுது? பூமியில இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஃபுல்லா வேலை செய்யுதான், செய்யாது. யோகிகளுக்கும் அந்த அந்த நிலையில இருந்து வருவாங்க பாத்தீங்களா. இப்போ நமக்கு மொத்தம் எத்தனை நிலைகள், எத்தனை என்ன டைமென்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தளங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மொத்தம் நம்ம 7 தளங்கள், கரெக்டு தானே? நம்ம புராணங்களை விட 7 தளங்கள் தான் சொல்றாங்க. அந்த 7 தளத்துல ஒரு 5 6வது தளத்துல இருந்து 7வது தளத்துல இருந்து வர்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த சப்கான்சியஸ் ஆழ்மனம் அப்படின்றது ஃபுல்லா இருக்கும். அவங்களால ஃபுல்லா ஆக்டிவா அது சொல்றதை பத்தி நடக்க முடியுமா? ஆனா 4வது தளத்துல இருந்து தான் நம்மளுடைய இந்த ஆன்மீக பயணம் அப்படின்றதே தொடங்குதான். அதுக்கு கீழே தளத்துல இருந்து வர்றவங்களுக்கு அந்த ஆன்மீக பயணம் அப்படின்றதே இருக்காது. அங்க ஒவ்வொரு தளத்தை பத்தி கூட அவங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் தளத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப கர்ண கொடூரமா இருப்பாங்களாம். அவங்க அப்படியே ஊர்ந்து போவாங்களாம் தரையில, அவங்களால எழுந்து நிக்க கூட முடியாதான், அவ்வளோ இருட்டான நிலையில அவங்க இருப்பாங்களாம். ரெண்டாவது தளத்துல இருக்கிறவங்க ஏதோ கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்களாம், ஆனாலும் அந்த இருட்டுல தான் இருப்பாங்க. அவங்க அட்லீஸ்ட் ஒரு 4 கால் வச்சு இந்த பிராணி நடக்கிற மாதிரி கொஞ்சம் இதுவா இருப்பாங்களாம். அவங்களுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமும் கொஞ்சம் நல்லா இருக்குமா. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் தளத்துறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே இதுவா இருக்கும். ஏன் இது நடக்குது, எப்படி நடக்குது இது, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் தெரிஞ்சுக்கணும். அவங்க எப்படி இருக்கிறாங்களோ இருந்துட்டு போகட்டும். ஆன்மா இங்க வந்திருக்கு, ஏன் எப்படி நடக்குது, அவங்க ஏன் கீழே போலாம் இல்ல மேல போலாம்னு எப்படி சொல்றோம்? இப்ப நான் 4வது தளத்துல இருந்து இந்த பூமியில பிறந்திருக்கேன், இன்னும் மேல போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அவங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க நமக்கு. ஏன் அந்த ஆன்மாவுக்கு அந்த மாதிரி நடக்குது? முன்னேறவே இல்லைல்ல, முன்னேறாங்க, முன்னேறணும்னு நினைச்சுதான் இங்க வந்திருக்காங்க. அவங்க நல்லவங்க நினைச்சு இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு போறாங்க. ஆனா அவங்க கெட்டவங்களா இருந்துட்டு அவங்க பாதைக்கு இவங்களை இழுத்துட்டு போயிடுறாங்க. நான் நல்லவங்கன்னு போய் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்றேன், அவங்க வந்து கெட்டவங்களா இருக்காங்க, நம்மள அவங்க பாதைக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அவங்க பண்ற கெடுதல் எல்லாம் நம்மள பாகமாக்கிக்கிறாங்க. ஏன்னா நான் உதவி பண்றேன் ஒருத்தருக்கு, அவன் நல்லவங்களா கெட்டவங்களா தெரியாது. ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருக்கான், இல்ல யாரோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க நல்லவங்களா நான் கெட்டவங்களானே தெரியாது, நான் அவங்களுக்கு உதவி பண்றேன். நீ எந்த ஒரு மோட்டிவும் இல்லாம பண்ணா ஓகே, ஐயோ பாவமே கஷ்டப்படுறாங்களே நமக்கு புண்ணியம் கிடைக்கட்டும் அப்படின்னு நான் ஒரு 10 ரூபாய் கொடுக்குறேன். ஒண்ணு அங்க ஃபர்ஸ்டே அவுட்டு, என்ன நான் எனக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், பாவம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஆனா அந்த பாவம் எதனால அவர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க? ஏதோ ஒரு தவறுதல். எந்த அளவுக்கு தவறுதல் பண்ணா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும் பூமியில? எதை அனுபவிக்கிறதுக்காக அந்த பிறவி எடுத்திருக்காங்க? அப்ப அதுல நீங்க ஒரு பங்கை வாங்கிக்கிறீங்க. அந்த மாதிரி நம்மளுடைய சாவாசமே தெரியாம நாம நட்பை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு நம்ம மாட்டிக்கிட்டு வரும்பொழுது நம்ம நிலை குறைஞ்சுக்கிட்டே போகும். அப்ப ஆன்மாக்குள்ள இப்ப எப்படி ஒரு சிம்பிள், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம், யூனிஃபார்மை போட்டு அனுப்புறோம்.
ஸ்கூலுக்கு போகும்போது ஃப்ரெஷ்ஷா போறாங்க, வீட்டுக்கு வரும்போது அழுக்கு இருந்தா ஓகே அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை கிழிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏத்துப்பீங்களா? அதுதான் நடக்குது. இந்த பூமிக்கு வரும்போது இந்த ஆன்மா 4வது தளத்துல இருந்து அழகா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, எஸ் நான் அழகா வந்திருக்கேன் ஆன்மா, ஓகே சூப்பர் அப்படின்னு, நான் நல்லா விளையாடணும், ஓடி ஆடி வேலை செய்யணும், படிக்கணும், எல்லாம் பண்ணிட்டு வரேன். ஆனா விளையாடும் போது நடக்குது, கீழே விழுறேன், மேல விழுறேன், அழுக்காகுது, ஓகே, கிழிஞ்சே போகுது. ஏன்? தவறுதலான ஒரு நட்புறவோட. அப்ப அதுதான் நமக்கு டிஃபார்மிட்டி. அங்க இருக்கிறவங்களுக்கு நிறைய டிஃபார்மிட்டிஸ் இருக்குன்னா அந்த மாதிரி நமக்கு இந்த உலகத்துல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. என்னெல்லாம்? குற்றம், பாவம். ரெண்டு. நல்லது கெட்டது கிடையாது, அது ரெண்டு. கெட்டதுலயே ரெண்டு, குற்றங்கள், பாவம். குற்றத்துக்கு தண்டனை இருக்கு. நம்ம இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், குற்றத்துக்கு தண்டனை இருக்கு. நம்ம தப்பு பண்ணா, யாரையாவது கொலை பண்ணா நீ குற்றம் பண்ணிருக்க அப்படின்னு கொடுப்பாங்க. அதுல கூட இப்போ உஷாரா சில பேர் என்ன திருட்டுத்தனம் பண்ணாலும் உஷாரா எஸ்கேப் ஆயிடுவாங்க. நம்ம பாக்குறோம், கோர்ட் சீன்லாம் சினிமா பார்க்கும்போது நமக்கு தெரியுது, வாழ்க்கையிலேயே சில பேருக்கு நடந்திருக்கும், எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுவாங்க, நான் பண்ணல அப்படின்னு சொல்லி. சின்ன சின்ன குற்றத்துக்கே நம்ம வீட்டுல நாம எஸ்கேபிசம் வாங்கின நாட்கள் கூட இருக்கு ஒத்துக்காம. அப்ப நாம அந்த குற்றங்கள் கூட பரவாயில்லையாம், அதெல்லாம் கூட நோ ப்ராப்ளம், அந்த அந்த பிரச்சனையே கிடையாது, அது குற்றம் பரவாயில்ல. ஆனா பாவங்கள், தீமை பண்றோம் பாத்தீங்களா, அது எஸ்கேப்பே ஆக முடியாது. நீங்க இந்த உலகத்துல எஸ்கேப் ஆனா கூட கடவுள் உங்களை விட மாட்டாரு. அந்த இடத்துக்கு வரும்பொழுது இங்க கடவுள் அப்படின்னு சொல்லும் போது நம்மளதான் சொல்றாரு அவரு. அங்க வந்ததுக்கு அப்புறமா நீங்க ரியலைசேஷன் ஆகும் பொழுது அங்க இருந்து அந்த பாவத்துல நீங்க பண்ண அந்த பாவ செயல்கள்ல இருந்து யாருமே பார்க்கல நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த இது பார்த்துட்டு இருக்காரு ஒருத்தர் அப்படின்றத மறந்துட்டு அவங்க செயல்பட்டுட்டு இருக்கும் பொழுது அதுக்கு அனுபவிப்பீங்க. அப்படிதான் அந்த டிஃபார்மிட்டி வருது. அந்த அளவுக்கு அவங்க செயல்கள் செஞ்சதால சில உறுப்புகளே இல்லாம அந்த லெவல் 1ல இருக்கிறவங்க, அந்த ஃபர்ஸ்ட் தளத்துல இருக்கிறவங்க, அந்த மாதிரி அவங்க ஆன்மா அவ்வளவு சேதமாயிடுச்சு. கொஞ்சம் பெட்டரா இருந்தா செகண்ட், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்தா தேர்ட், அந்த மாதிரி இருப்பாங்க. தேர்ட்ல இருக்கிறவங்களுடைய ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, மனிதர்கள் மாதிரி தெரிவாங்க அவங்க. ஆனாலும் அந்த இடத்துல இருட்டு தான் இருக்கும், மேஜரா வெளிச்சம் அப்படின்றது இருக்காது. ஃபோர்த் ரீம் நம்ம எங்க இருந்து வரோமோ அங்க இருந்து தான் இதெல்லாமே நடக்குது. சோ அப்ப நாம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா குற்றம் பாவம் ரெண்டுத்தையும் பாருங்க. குற்றம் ஓகே, பாவம் செய்யாதீங்க, அதை இப்பத்துல இருந்தே சரிப்படுத்திக்கோங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயமா நமக்கு சொல்றாரு. இதுக்கு நடுவுல அவங்க எப்படி இறந்தாங்கன்றதையும் சொல்றாரு அவங்க அம்மா அப்பாக்கு. தெரிஞ்சுக்கணுமா அவங்க எப்படி இறந்தாங்கன்னு? ஏன்னா வயசுக்கு வந்த ரெண்டு பசங்க, அதுல ஒரு பையனுக்கு ஒரு 2.5 வயசு குழந்தை இருக்கு, ஒரு பெண் குழந்தை இருக்கு. அவங்க அம்மா அப்பா வந்து நல்ல நிலையில இருக்காங்க. அந்த பசங்களையும் அதே மாதிரிதான் வளர்த்திருக்காங்க, யாருக்குமே கெடுதல் பண்ணக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும், அதே மாதிரி இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து வாகனங்கள், மோட்டார் வாகனங்கள்னா அவங்களுக்கு ரொம்ப பிரியம்.
ஸோ அந்த மோட்டார் வாகனங்கள் ரேஸுக்கு போறது, அதுக்கு வாகனங்கள் தயார் பண்றது, இது எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் எந்த நிலையில அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 1600 மைல்ஸ் ஒரு நாடுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போறதுக்கு ஒரு ரேலி மாதிரி ஒரு வச்சிருந்தாங்க. அதுல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டு 2 அண்ணன் தம்பிங்க, ஒரு 2 மெக்கானிக்கு, ஒரு ஃப்ரெண்டு, 5 பேரும் கார்ல போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்க காரெல்லாம் கூட ரெடி பண்ணிட்டாங்க. இனி அடுத்த இன்னும் 2 நாள் அந்த ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஓகே நம்ம கார்லாம் ரெடி பண்ணிட்டோம்ல, அதை செக் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. புது கார் எடுத்திருக்கிறவங்களுக்கும் தெரியும், இன்ஜினை வந்து சர்வீஸ்க்கு கொடுத்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் எந்த ஸ்பீட்ல ஓட்டணும் அப்படின்னு. புது காரை வந்து ரொம்ப ஃபாஸ்டா ஓட்ட முடியுமா? முடியாது இல்லையா? ஒரு ஸ்பீடு சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் சர்வீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க இந்த ஸ்பீடு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இவங்களும் மெக்கானிக்ஸ், இவங்க எல்லாமே அந்த வாகனங்கள் பத்தி தெரியும். ஸோ அவங்க எல்லாமே அந்த அவேர்னஸோட தான் கிளம்புறாங்க. அவங்க கிளம்பும் போது அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா நாங்க இந்த மாதிரி போயிட்டு வரோம், நாங்க வர்றதுக்கு நாளை ஆகலாம், அடுத்த நாள் காலையில கூட ஆகலாம், நீங்க எங்களுக்காக எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல ரெண்டாவது பையன் ரேட்டோ அப்படின்றவன் என்ன பண்றான், கிளம்புறான், போயிட்டு ரிட்டர்ன் வர்றான். வந்துட்டு சடனா அவங்க அம்மாக்கு அது ரொம்ப புதுசா இருக்கு. அன்னைக்கு அவங்க அவருடைய செயலை பார்க்கும்பொழுது வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். கட்டி பிடிச்சிக்கிட்டு அம்மா போயிட்டு வரேம்மா போயிட்டு வரேம்மான்னு சொல்லிட்டு போறான். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் போறான், மறுபடியும் திரும்பி வரான். அவங்க அம்மாக்கும் புரியல, அவனுக்கும் புரியல ஏன் அது நடக்குதுன்னு. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு மறுபடியும் போறான். கீழே போன உடனே சரி ஃபைனலா கிளம்பிட்டான், அப்பா கிளம்பிட்டான்டாப்பா பையன் அப்படின்னு இவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. கீழே போன உடனே அவங்க அப்பா வராரு. அவங்க அப்பா கிட்டையும் இவங்க சொல்றாங்க, அப்பா நாங்க இந்த மாதிரி போறோம், வண்டி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டோம், பார்த்து போங்கப்பா அப்படின்னு சொல்றாரு அப்பா. எப்பவுமே அப்பாக்காரங்க சொல்றது அதுதானே, பார்த்து போப்பா அப்படின்னு சொன்னோன்னே இவங்களும் சரிப்பா எனக்கு தெரியும், வண்டி கூட நான் இன்ஜின் எல்லாம் கூட இது ஓவராலிங் பண்ணிருக்கேன், ஸோ 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல எங்களால போக முடியாதுன்னு எனக்கு தெரியும்பா, அப்படிதான் நாங்க போறோம், போயிட்டு வந்துடுறோம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. போன உடனே இவங்க போயிட்டு இருக்காங்க, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. சடனா அன்னைக்கு ராத்திரி என்ன ஆகுதுன்னா, இவங்க போயிட்டே இருக்காங்க, எல்லாருக்குமே தூக்கம் வந்துருச்சு, வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்க. சடனா அவன் பாக்குறான், டைரக்டா போயிட்டான், அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. 2 பசங்க இல்லையா, விஸ்பி ரேட்டோ. விஸ்பி அப்படின்றவன் உடனே மேல போயிட்டு பாக்குறான், ஐயோ என்ன கார் இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருக்கே, தம்பி எங்க அப்படின்னு பாக்குறான். அங்க ஓ கீழே இருக்கானா இவன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாக்குறான். ஆனா அவனுக்கும் இன்னும் சரியா புரியல என்னமோ நடக்குது அப்படின்னு. ஆனா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம போயிட்டான். கொஞ்ச நேரத்திலயும் அவங்க தாத்தா வர்றாங்க. நமக்கு சொல்லியிருக்காங்க கரெக்டா, இறந்தா அவங்கள கூட்டிட்டு போறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுல கூட சில விஷயங்கள் இருக்கான். என்ன அப்படின்னா, நம்ம உடல்நிலை குறைவா இருந்து சரியில்லாம இருந்து நம்ம ஏதாவது ஒரு நீண்ட நோய் பட்டு செத்து போகும் பொழுது அவங்க வருவாங்களாம். நம்ம சடனா செத்து போயிட்டோம், தூக்கு போட்டுக்கிட்டோம், சடனா ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டோம், ஆல் ஆஃப் எ சடன் நடக்குதுன்னா அவங்க வரதுக்கு கூட கொஞ்சம் டைம் ஆகுமா? எப்படி ஆம்புலன்ஸ் வரத்துக்கு போலீஸ்காரன் வரத்துக்கு டைம் ஆகுமோ அந்த மாதிரி அதுவும் டைம் எடுக்குமா. சோ அவர் வர்றாராம். அவரை பார்த்த உடனே இவருக்கு புரிஞ்சிருச்சா, ஓ நாம இறந்துட்டோம் அப்படின்னு. இதுதான் நடந்தது, அட்லீஸ்ட் நாம தம்பியை காப்பாத்தலாம், அம்மா அப்பா தனியா இருக்காங்க, அவங்க பாவம் இல்லை அப்படின்னு விஸ்பி அப்படின்ற பையன் சொல்றான். அப்ப அவர் தாத்தா சொல்றாரு, ஐயோ அதெல்லாம் முடியாதுப்பா, அது கடவுள்கிட்ட இருக்கிற செயல் தான், நாம எதாவது ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் என்ன டிசைட் பண்ணிட்டு வந்திருக்காரோ நம்ம பார்க்க தான் முடியும், ஏதாவது உதவி பண்ணலாம்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு. சரி கடவுளே அப்படின்னு நினைக்கும் போது உடனே கடவுளே நினைக்கிறாங்க. ஆனா அந்த அடுத்த பையனும் மேல வந்துடுறான், ரேட்டோ வந்துடுறான். அவன் வந்துட்டு இவனை திட்டுறான், நீ என்ன என் வண்டியை இப்படி ஆக்கிட்டியே பாரு, எப்படி சேதம் அடைஞ்சிருச்சு வண்டி, இவ்வளவு இடிச்சுட்ட எப்படி நாம காம்படிஷனுக்கு நாம எப்படி போறது அப்படின்னு கேக்குறான். இவங்க ரெண்டு பேரும் புரியுது, நமக்கு புரிஞ்சிருச்சு, இவனுக்கு புரியலையே அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்புறம் அவரெல்லாம் பேசிட்டு இப்படி திருப்புறாரு. அங்க தாத்தாவை பாக்குறாரு. தாத்தா நீங்க இறந்துட்டீங்கல்ல, நீங்க ஏன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இவன் இறந்தது புரியாம அவன் பேசிட்டு இருக்கான். இறந்துட்டீங்களே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்கன்னு அப்புறமா இவங்க புரிய வைக்கிறாங்க. ஐயோ நானும் இறந்துட்டேனா, இப்ப என்ன பண்றது, அம்மா அப்பா தனியா இருப்பாங்களே, அவங்கள எப்படி சமாதானம் பண்றது, அவங்கள எப்படி இது பண்றது அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்குள்ள அது இவங்க எல்லாம் இது நடந்துட்டு இருக்கு. இதுக்குள்ள இன்னும் நிறைய பேர் வர்றாங்க. இவங்களை வந்து அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு உன்னதமான இடத்துக்கு போறாங்க. எப்படி போறாங்க, யார் வராங்க அப்படின்னா இன்னும் நிறைய அவங்களுக்கு இந்த குருமார்களோ யாரை நம்ம நினைக்கிறோமோ அவங்க வராங்க. அவங்க வந்த உடனே இவங்களை சொல்றாங்க, ஓகேப்பா இவங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சுல, கண்ணை முடிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களும் கண்ணை முடிக்கிறாங்க. கண்ணை மூடின உடனே என்ன ரியலைஸ் பண்றாங்கன்னா, ஒரு ஜெட் வேகத்துல போற மாதிரி ரியலைஸ் பண்றாங்க, எங்கேயோ ஃபாஸ்டா நம்ம போறோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு இடத்துக்கு போன உடனே கண்ணை திறங்க அப்படின்னு உடனே திறந்த உடனே பார்த்தா அவங்க அந்த ஆஸ்ட்ரல் உலகத்துக்கு வந்துட்டாங்க. இவங்க அங்க யோசிக்கிறாங்க, நாம எப்படி வந்தோம் அப்படின்னு. அப்ப அவங்க தாத்தா சொல்றாரு, நீங்க உணர்ந்துட்டீங்க, நீங்க இறந்துட்டீங்க அப்படின்றத உணர்ந்துட்டீங்க, உங்களுக்கு வந்த ஆசான்கள் சொன்ன உடனே நீங்க ஃபாலோ பண்ணீங்க, உன்னதமான ஆசான்களோட துணையோட நாம வரும்பொழுது இந்த மாதிரி தான் ஃபாஸ்டா நம்மளுடைய பயணம் அப்படின்றது இருக்கும். அதுவே நீங்க ஏற்றுக்கொள்ளல புரிஞ்சுக்கல அப்படின்னா உங்களுடைய பயணம் அப்படின்றது இந்த மாதிரி இருக்காது அப்படின்றத புரிய வைக்கிறார் அவர். ஓ சரியா, அப்படியா, ஓகே, எல்லா இடத்துக்கும் போறாங்க. இங்க பார்த்தோம் இந்த பூமியில என்ன நடக்குது அந்த நேரத்துல அப்படின்னா, அவங்க அம்மா அப்பாவுக்கு தகவல் வருது. என்ன அப்படின்னு, உங்க பசங்க ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்கன்னு அவங்க அப்பாவுக்கு சொல்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஃபோன் வருது. அவங்க கடை வச்சிருக்காங்க இல்லையா, இந்த மோட்டார் ரிப்பேர் கடை வச்சிருக்காங்க, வாகனங்கள் ரிப்பேர் பண்ற. அங்க இருந்து அந்த மெக்கானிக் ஒருத்தர் வந்து சொல்றாரு. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போறாரு. போய் பார்க்கும்பொழுது அங்க ஒண்ணுமே இல்லை, யாருமே இல்லை, வண்டி மட்டும் ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறத பாக்குறாரு. அப்புறம் அங்க இருக்கிறவங்க வந்து சொல்லுவாங்க, இங்க பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்காங்க, அங்க போங்கன்னு. அங்க போன உடனே டாக்டர் சொல்றாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு போ, இங்க வரத்துக்கு முன்னாடியே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றத சொல்றாரு. சரி என்ன பண்றது, இப்போ வீட்டுல இருக்கிற அம்மாவுக்கு சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு கவலையோட அவர் வீட்டுக்கு போறாரு. மெதுவா மேல ஏறி போறாரு. அவங்க அம்மா கேக்குறாங்க, என்ன இவ்வளவு நேரம் ஆக்கிட்டீங்க, பசங்க எங்க, நீங்க மட்டும் தனியா வர்றீங்க அப்படின்னு ரெகுலர் டைலாக்ஸ் வருது. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, இல்லப்பா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னோன்னா அவங்க ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நடக்குது எல்லாமே. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு இந்த மெசேஜ் வருது.
இவங்க அந்த உலகத்துக்கு போயிட்டாங்க, இவங்க ஷாக்ல இருக்காங்க. அவங்க பாக்குறாங்க, அவங்க அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றத பாக்குறாங்க. சோ இவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அங்க இருக்கிற, நாம இப்போ ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ நாம வந்து ஒரு கிளாஸுக்கோ இல்லை எங்கேயாவது போறோம், நம்ம தெரிஞ்சவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம்ல, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்மளால ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சா பண்ணலாம் அப்படின்னு நம்ம கேட்போம்ல. அந்த மாதிரி அவங்களும் கேட்குறாங்க, நாம அவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு. அவங்க பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன் எங்க அம்மாக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இதெல்லாமே யாரால முடியும் அப்படின்னு அங்க இருக்கிற ஒவ்வொரு தளத்துக்குமே ஒரு ஹெட் இருப்பாங்க. இப்ப எப்படி நம்ம ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்றது இருக்காங்க இல்லையா, ஆனா ஹெட் ஒருத்தர் இருப்பாரு. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஓகேப்பா நீ பண்ணு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் அந்த கான்டாக்ட் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா, அவங்க மூலியமா கான்டாக்ட் ஆகி பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த மாதிரி அவங்க இறந்தாங்க, இப்படி இருக்காங்க. இந்த மாதிரி இப்ப நம்ம இறந்ததுக்கு அப்புறமா நமக்கு சில விஷயங்கள் தெரியும், ஆஃப்டர் லைஃபை பத்தி பார்த்திருப்போம். சோ நமக்கு தெரியும், அதாவது என்ன,